I B C Tamil உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்தித்திருக்கிறோம். மொசாட் இந்த பெயர் புதிய பெயரும் அல்ல, யாராலும் அறியப்படாத ஒரு பெயரும் அல்ல. இருந்தாலும் கூட இந்த மொசாட் செய்திருக்கக்கூடிய பல சாகசங்கள் இன்றளவுக்கும் புதுமையானவையாகவும் புதிரானவைகளாகவும் பார்க்கப்பட்டு கொண்டிருப்பது யாவரும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு உண்மை. கடந்த சில காணொளிகளில் இவை பற்றி இருக்கக்கூடிய விடயங்களை உங்களோடு பேசியும் இருக்கிறோம், பகிர்ந்தும் இருக்கிறோம். அந்த வரிசையில் ஐக்மன் குறித்ததான சில பல விடயங்களை ஏற்கனவே உங்களோடு பகிர்ந்திருக்கிறோம். உண்மையிலேயே இந்த ஐக்மன் யார் என்பதை பற்றி நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அவ்வாறு இருக்கையில் இந்த ஐக்மனை கைது செய்வதற்கு, இல்லை என்று சொல்லி சொன்னால் தங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டிலிருந்து தங்களினுடைய நாட்டிற்கு, குறிப்பாக இஸ்ரேலினுடைய நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்து நீதிமன்றத்தில் அவரை பொறுப்பு கூற செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அவா மொசாட்டுக்குள்ளாக இருக்கிறது. அதிலும் பல ஆண்டுகள் கடந்ததற்கு பிற்பாடு அவரை பற்றிய விடயங்களை தேடி துப்பு துலக்கி தூசு தட்டி எடுத்து வந்திருக்கக்கூடிய இந்த மொசாட் அமைப்பு ஷபக்கிலிருந்து ஒரு விசேட பிரதிநிதியையும் ஒரு விசேட ஒரு உறுப்பினரையும் அழைத்து வந்திருக்கிறது இந்த ஐக்மன் விவகாரத்தினை முடித்து வைப்பதற்கு. இந்த ஷபக் என்பது என்ன, இங்கிருந்து அந்த நபர் அழைக்கப்படுவதற்கான காரணம் என்ன, இந்த விடயங்களை எல்லாம் இன்றைய இந்த காணொளியில் நாங்கள் விரிவாக பார்வையிட காத்திருக்கிறோம். குறிப்பாக ஹிட்லரை தாண்டி ஐக்மன் மீது யூதர்களும் சரி, இஸ்ரேலும் சரி, ஏன் மொசாட் அமைப்பும் கூட இவ்வளவு தீவிரமும் இவ்வளவு கரிசனையும் கொள்வதற்கு என்ன காரணம்? ஹிட்லர் கூட யூதர்களை தன்னுடைய தேசங்களிலிருந்து வெளியேறும்படிதான் பணித்திருந்தார். ஆனால் இந்த ஐக்மன் பல ஆயிரக்கணக்கல்ல, அரை கோடி அளவுக்கான யூதர்களை கொன்று குவித்திருக்கக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடிய இந்த பின்னணியில் உண்மையிலேயே ஐக்மனை இந்த இஸ்ரேல், குறிப்பாக இந்த மொசாட் எவ்வாறு கைது செய்ய போகிறார்கள்? உண்மையிலேயே இவர்தான் ஐக்மனா என்கின்ற சந்தேகத்தோடு இருந்து கொண்டிருந்திருக்கக்கூடியவர்களுக்கு அவருடைய மகனின் தலைப்பெயர், அவரினுடைய தலையெழுத்தை மாற்ற காத்திருக்கிறது என்கின்ற விவகாரமும் உங்களுக்கு தெரியும். ஆனால் இவர்தான் ஐக்மன் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த மொசாட் குழு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன என்பதை இந்த காணொளியில் மிக விரிவாக பார்க்கலாம். இந்த ஐக்மன் திட்டத்திற்காக ஷபக்கிலிருந்து ஒருவர் அழைத்து வரப்பட்டிருக்கிறார் அப்படின்றத குறிப்பிட்டிருந்தோம். அவர் வேறு யாரும் கிடையாது, டிராஃபி எய்டன். இப்பொழுது அவர் தன்னுடைய கடிகாரத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். நேரம் எட்டு மணி ஐந்து நிமிடம். அந்த தெரு முற்றிலும் இருட்டி போயிருக்கிறது. தூரத்திலிருந்து ஒரு பேருந்து வருகிறது. அந்த பேருந்திலிருந்து இறங்கக்கூடியவர்கள் ஒவ்வொருத்தரையும் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார் டிராஃபி எய்டன். சட்டென்று ரஃபி எய்டனினுடைய உடல் சிலிர்த்துக் கொள்கிறது. கூர்ந்து கவனிக்கிறார். ஆனாலும் பலனில்லை. இந்த பேருந்திலும் ஐக்மன் இல்லை. என்ன நடந்திருக்கும்? வழக்கமாக இந்த நேரத்திற்கு வீடு திரும்பக்கூடியவர் இன்றைக்கு ஏன் தாமதமாகிக் கொண்டிருக்கிறார்? ஒருவேளை அவருக்கு செய்திகள் ஏதாவது தெரியப்படுத்தப்பட்டிருக்குமா? யாராவது ஐக்மனுக்கு தகவல் கொடுத்து அவரை தப்பிக்க வைத்து விட்டார்களா? அதற்கு வாய்ப்பு கிடையாது. இந்த கடத்தல் விவகாரத்தில் மொசாட் எந்தளவு தூரம் கவனமாக காய்களை நகர்த்தி இருந்தது அப்படி என்பது கடந்த காணொளியிலேயே உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். பத்து நாள் முன்பாகத்தான் ரஃபி எய்டன் அவருடைய சிறப்பு குழுவினர் பியூனல் ஐரிஸில் வந்திறங்கி இருந்தார்கள். யார் மீதும் துளியளவு கூட இஸ்ரேல் வாடையே இல்லை. பொய் வேஷம் போட்டு அனுப்பியிருந்தது மொசாட். ராஃபி எய்டன் குழுவினர் வருவதற்கு முன்பதாக இந்த கடத்தல் திட்டத்துக்காக நகரத்தினுடைய வெவ்வேறு பகுதிகளில் ஏழு வீடுகளும் கூட எடுக்கப்பட்டிருந்தது. கூடவே பன்னிரண்டு கார்களும். ஒற்றையாளை கடத்துவதற்கு இத்தனை கார்கள் இத்தனை வீடுகள் தேவைதானா? ஐக்மன் இப்போது இஸ்ரேலில் இருப்பாராக இருந்தால் அவர்களுக்கு வாடகை கார் கூட தேவைப்பட்டிருக்காது. மொசாட் உறுப்பினர்கள் அவர்களை அப்படியே ஒரு கோழி குஞ்சினை தூக்குவது போல தூக்கி கொண்டு வந்திருப்பார்கள். ஆனால் இது வெளிநாடாகிற்றே. அதுவும் ஹிட்லரினுடைய முன்னாள் கூட்டாளிகள் நாஜிக்களுக்கு ஆதரவு தரக்கூடிய நாடு. இங்கே ஒரு அந்நிய உளவுத்துறை ஐக்மன் மேல் கை வைக்கிறது என்று தெரிந்தால் ராஃபி எய்டனுடன் மற்றைய மொசாட் உறுப்பினர்களும் வாழ்நாள் முழுவதும் கம்பி எண்ணி கணக்கு படிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு ஏற்படும். இல்லை என்றால் தூக்கு மேடையை காண வேண்டியதுதான். அதனால் தான் மொசாட் இந்த விவகாரத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் வேண்டாம் என்று முடிவெடுத்திருந்தது. எவ்வளவு செலவாகினாலும் அவர்களுக்கு பிரச்சனை கிடையாது என்கிறார்கள். இப்பொழுது அவர்களுக்குள்ளாக இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏதாவது ஒரு வீட்டில் பிரச்சனையாகி இங்கிருக்கக்கூடிய காவல்துறை வந்தாலும் கூட சட்டென்று தப்பித்துக் கொள்ளலாம். ஐக்மனை வேறு எங்காவது ஒளித்து வைக்கலாம். ஒருவேளை அர்ஜென்டினா காவல்துறைக்காரர்கள் நிறைய நேரம் வேலை செய்து எல்லா மொசாட் வீடுகளையும் சுற்றி வளைத்து விட்டால் என்ன செய்வது? அப்பொழுது டிராஃபி எய்டன் சொல்கிறார், அப்படி ஒரு நிலை வந்தால் ஐக்மனை நானே என்னுடைய கையால் கழுத்தை நெரித்து கொன்று போடுகிறேன். அறுபது லட்சம் யூதர்களை கொன்ற அந்த நபருக்கு நான் ஒருத்தன் தூக்கு மேடைக்கு போவதால் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்கிறார். யார் இந்த டிராஃபி எய்டன்? முன்னாள் இராணுவ வீரர். அங்கேயும் கூட அவர் துப்பாக்கி தூக்கி சண்டை போட்டாரா என்று கேட்டால் இல்லை. ரகசிய உளவு பணிகள்ல ஈடுபட்டு எதிரிகளுக்கு வேட்டு வைத்ததுதான் அவரினுடைய பணி. இஸ்ரேல் தேசம் உருவான பிறகு அதன் உளவுத்துறைக்கு நிறைய திறமைசாலிகள் தேவைப்பட்டார்கள். அவ்வாறான திறமைசாலிகள் வரிசையில் இருந்திருக்கக்கூடிய ஒருத்தர் தான் இந்த டிராஃபி ஐடன். உண்மையிலேயே டிராஃபி ஐடன் மொசாட் உறுப்பினர் கிடையாது. ஷபக் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்ரேலிய உள்நாட்டு உளவுத்துறையில் முக்கிய பொறுப்பு வகித்துக் கொண்டிருந்திருக்கக்கூடிய ஒருத்தர். சபக்கா புதிதாக இருக்கிறதே, நீங்கள் யோசிக்கலாம். மொசாட் இருக்க ஷபக் எதற்கென்கின்ற கேள்வி உங்களுக்கு வருமாக இருந்தால் அதற்கான பதிலும் இங்கு காத்திருக்கிறது. இது எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம்தான். பெரும்பாலான உள் விவகாரங்களுக்குள் இது ஒன்றாக இருக்கிறது. வெளி விவகாரங்களுக்கு ஒன்று அப்படி என்று சொல்லி இரண்டு தனித்தனி உளவுத்துறைகள் வைத்திருப்பார்களா. உதாரணமாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் அமெரிக்காவின் உள் உளவுத்துறை எஃப் பி ஐ, வெளி உளவுத்துறை சி ஐ ஏ. அதுபோல இஸ்ரேலில் ஷபக்கும் மொஷாட். மொஷாட் போல ஷபக் என்பது ஒரு செல்ல பெயர். அதற்கு முழு வடிவம் இருக்கிறது. ஹீப்ரு மொழியில் இதனுடைய அர்த்தம் பொது பாதுகாப்பு சேவை என்பதாக இருக்கிறது. என்னதான் பாதுகாப்பு என்று பொருள் இருந்தாலும் ஷபக் உறுப்பினர்களினுடைய முக்கியமான வேலை உள்ளூரில் இருக்கக்கூடிய தேவையற்ற வம்பு வழக்குகளை எல்லாம் தீர்த்து வைப்பது. இவர்களுடைய அன்றாட நடவடிக்கைகள் என்னென்ன? சந்தேகத்திற்கிடமாக ஏதாவது ரகசியமான சில்மிசங்கள் செய்கிறார்களா? யார் யாரெல்லாம் இவர்களுக்கு கூட்டாளிகள்? இதை கவனித்து குறிப்பெழுதிக் கொள்வது. இதோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நேரத்தில் மொஷாட்டின் எல்லைகள் மிகவும் பரந்து விரிந்திருக்கக்கூடியவை. இஸ்ரேலுக்கு வெளியில் இருந்து வரக்கூடிய விவகாரங்களை கவனிப்பது, தேவையான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள், அதிரடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இஸ்ரேலுக்கு எதிராக யாரும் வாலாட்டாமல் பார்த்துக் கொள்வதுதான் இவர்களினுடைய வேலை. சட்டப்படி பார்த்தால் ஒரு நாட்டின் உள் வெளி உளவுத்துறைகளினுடைய பொறுப்புகள் முற்றிலும் வேறுபட்டவை. ஒன்றுடன் ஒன்று குறுக்கிடவே குறுக்கிடாது. ஆனால் யதார்த்தத்தில் அப்படி இருக்காது. அப்பப்போ இந்த இரண்டு குழுக்களும் சேர்ந்து செயல்பட்டால் தான் பல எதிரிகளை சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறாகத்தான் ஷபக்கை சேர்ந்த ராஃபி ஐடன் மொஷாட் உறுப்பினர்களுடன் பழகவும் ஆரம்பித்தார். மொஷாட் அதிகாரிகள் அவருடைய திறமையை கவனித்து குறித்து வைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் அர்ஜென்டினாவில் இருந்து ஐக்மனை கடத்துவதற்கான திட்டம் தீட்டப்பட்டது. இதற்கு இவ்வாறான ஒரு ஆபத்தான வேலைக்கு யாரை பயன்படுத்தலாம் என்று மொஷாட் தேடுதல் வேட்டை நடத்தியிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் டிராஃபி எய்டனினுடைய பெயர் தேர்வானது. இப்பொழுது அடுத்த பேருந்து வருகிறது. சாரதியின் குரல் கேட்ட டிராஃபி எய்டன் தன்னுடைய சிந்தனை கடலில் இருந்து விடுபடுகிறார். திரும்பவும் பேருந்து நிறுத்தத்தை கவனிக்க ஆரம்பிக்கிறார். இம்முறை அவருடைய உதடுகளில் ஒரு புன்னகை அரும்பியது.
ஐக்மன் பேருந்து படிகளில் இறங்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் லட்சக்கணக்கான யூதர்களின் மரண சாசனத்தில் கையெழுத்து போட்ட ஐக்மன் வயது மூப்பு காரணமாக உடல் தளர்ந்திருந்தாலும் டிராஃபி எய்டனுக்கு அவர் மேல் பரிதாபம் வந்ததா என்று கேட்டால் கிடையவே கிடையாது. அவ்வாறு பரிதாபப்படக்கூடிய ஒருவராக இருந்திருந்தால் காவல்துறையிடம் மாட்டிக்கொண்டால் நானே ஐக்மனை கழுத்தை நெரித்துக் கொன்று விடுகிறேன் என்ற பதிலை அவர் சொல்லியிருப்பதற்கு வாய்ப்பில்லை அல்லவா? எல்லோரும் தயார் நிலையில் இருக்கிறார்கள். ஐக்மன் நடக்க ஆரம்பிக்கிறார். அவரை பின்தொடர்ந்து கொண்டிருந்த மொஷாட் கார் கொஞ்சம் வேகத்தை அதிகரித்துக் கொள்கிறது. ஐக்மனை உரசுவது போல வந்து நிற்கிறது. சட்டென்று கதவை திறந்து கொண்டு ஒருவர் இறங்கிக் கொள்கிறார். ஐக்மனுக்கு தன்னை சுற்றி நடப்பது என்ன என்பதே புரியவில்லை. கொஞ்சம் ஒதுங்கிக் கொள்ள முயற்சிக்கிறார். அதற்குள்ளாக காருக்குள்ளிருந்து இறங்கியவர் நிற்க முடியாமல் தடுமாறுகிறார். அவரினுடைய சப்பாத்து நாடா அவிழ்ந்திருந்தது. டிராஃபி எய்டனுக்கு இப்பொழுது கோபம் தலைக்கேறுகிறது. எத்தனை மாத காலமாக சிரமப்பட்டு தயார் செய்த திட்டம் ஒரு சின்ன சப்பாத்து நாடாவால் சொதப்பி போய்விடுமா என்பது. விடக்கூடாது என்கிறார். சட்டென்று கதவை திறந்து கொண்டு வெளியே பாய்கிறார் டிராஃபி எய்டன். இதற்குள் நடப்பதை ஓரளவு ஊகித்துக் கொண்டிருக்க வேண்டும் ஐக்மன். அங்கிருந்து விலகியோட முயற்சிக்கிறார். ஆனால் டிராஃபி எய்டன் அவரை பாய்ந்து பிடித்துக் கொள்கிறார். அந்த வயதிலும் ஐக்மன் பலமாக திமிறினார். ஆனால் டிராஃபியின் வெறித்தனமான உடும்பு பிடியிலிருந்து அவரால் தப்பிக்கவே முடியவில்லை. அதே சந்தர்ப்பத்தில் மொஷாட் குழுவிலிருந்து இன்னும் ஒருவரும் ஐக்மன் மேல் பாய எல்லோரும் மொத்தமாக தெருவில் விழுந்து புரண்டார்கள். சில வினாடிகளில் ஐக்மன் காருக்குள் பிடித்து திணிக்கப்படுகிறார். யாரோ அவர் மீது ஏறி அமர்கிறார்கள். சத்தம் போடாதபடி வாயை பொத்தி விடுகிறார்கள். அவ்வளவு நேரம் தேர் போல ஊர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கார் இப்பொழுது மின்னல் வேகத்தில் பறக்கிறது. சிறிது நேரம்தான் அவர்கள் பக்கத்தில் இருந்த ஒரு மொஷாட் வீட்டிற்குள் நுழைந்து விடுகிறார்கள். ஐக்மனை உள்ளே தள்ளிய டிராஃபி எய்டன் உடைகளையெல்லாம் கழட்டுமாறு சைகையால் உத்தரவு பிறப்பிக்கிறார். ஐக்மனுக்கு என்ன நடக்கிறது என்று ஒரு மாதிரியாக விளங்கியிருக்க வேண்டும். இனிமேல் தப்பிக்க முடியாது என்பதும் அவருக்கு புரிந்திருக்க வேண்டும். மறு பேச்சில்லாமல் சொன்ன அத்தனையினையும் செய்ய ஆரம்பிக்கிறார். முழு நிர்வாணமாக நின்ற ஐக்மனின் உயரம், எடை, தலையின் சுற்றளவு, கைகால் நீளங்கள் மற்றைய விவரங்களை குறித்துக் கொள்கிறார் டிராஃபி எய்டன். அவற்றை தன்னுடைய குறிப்பில் இருக்கும் அளவுகளோடு ஒப்பிட்டு பார்த்துக் கொள்கிறார். அளவுகள் அத்தனையும் கச்சிதமாக பொருந்தியிருக்கிறது. டிராஃபி எய்டன் கண்ணசைத்ததும் மற்றைய உறுப்பினர்கள் ஐக்மனை ஒரு கட்டிலில் தூக்கி போடுகிறார்கள். அவருடைய கைகால்கள் அசைய முடியாதபடி சங்கிலிகளால் இறுக பிணைக்கப்படுகிறது. என் அனுமதி இல்லாமல் யாரும் இந்த அறையினை திறக்கக்கூடாது. இது டிராஃபி எய்டனின் உத்தரவு. அந்தாள் ராத்திரி முழுக்க தனிமையில் கண்டதையும் கற்பனை பண்ணி கவலைப்பட வேண்டும். நாம் எப்பொழுது வருவோம், அடுத்து என்ன செய்வோம் என்பதை யோசித்து நடுங்க வேண்டும். இனிமேல் என்னுடைய கதி முடிந்தது, அவ்வளவுதான் என்று மொத்த நம்பிக்கையினையும் இழக்க வேண்டும். அதற்கு பிற்பாடு எங்களினுடைய வேலையை நாங்கள் ஆரம்பிக்கலாம். ஐக்மனுக்கு இதைவிட பெரிய தண்டனை ஒன்று காத்திருக்கிறது என்பதுதானே பொருள். என்ன செய்ய போகிறார்கள் இந்த மொசாட் அமைப்பினர்? பழிவாங்குவதற்கென்றே யூதர்களால் உருவாக்கப்பட்ட, இல்லை என்று சொன்னால் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு குழு என்று கூட நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட குழுவிலிருந்தும் தப்பித்திருக்கக்கூடிய ஐக்மனை பிடித்திருக்கக்கூடிய இந்த மொசாட் உறுப்பினர்கள் அவரை நிர்வாணப்படுத்துதல், இல்லை என்று சொல்லி சொன்னால் பயத்தினை காண்பித்தல், இந்த ஒரு தண்டனையை கொடுத்திருப்பதற்கான பின்னணி என்ன? உண்மையிலேயே அவர் செய்திருக்கக்கூடிய கொலைகளுக்கும் யூதர்களுக்கு எதிராக இழைத்திருக்கக்கூடிய அநியாயங்களையும் பார்க்கக்கூடிய நேரத்துல இந்த இரண்டு தண்டனையும் அவருக்கு போதுமானதாக இருக்குமா? நிச்சயமாக அவர் செய்திருக்கக்கூடிய தவறுகளோடு ஒப்பீடு செய்து பார்க்கக்கூடிய நேரத்தில் இந்த தண்டனை என்பது ஒன்றுமே இல்லை என்பது தானே பொருள். அப்படி என்று சொல்லி சொன்னால் மொசாட் இந்த ஐக்மனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்னவாக இருக்கும்? அவர்களுக்கு முற்றிலும் எதிராக செயற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தேசத்தில் இப்பொழுது அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஐக்மனை எவ்வாறு இஸ்ரேலுக்குள்ளாக கொண்டு செல்ல போகிறார்கள்? இஸ்ரேலுக்கு கொண்டு சென்றதற்கு பிற்பாடு ஐக்மனினுடைய நிலவரம் என்னவாக மாற்றம் வரப்போகிறது? அடுத்த காணொளி வரையில் காத்திருங்கள்.